எல்லோருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம்லேருந்து மல்லிகா பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காங்கேயம் காளைகள், நாட்டு மாடுகள் பார்க்க போகலாங்க. இப்போ வந்துங்க அஞ்சு மணி, மாலை நேரம் அஞ்சு மணிங்க. அதில் சூரியன் வந்து தென்னை மரம் பனை மரத்துக்கு இடையில சூரியன் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது சிறப்பாக. நம்ம இன்னைக்கு வந்து சாயந்தரம் ஆனதி மாடுகளுக்கு தண்ணி காட்ட வேணுங்க. காளைகள் பெரிய பெரிய காளைகளுங்க, கா காண கிடைக்காத ஒரு அழகான காளைகள். வண்டி இது கல்யாணத்துக்கு வந்துங்க, எல்லா கல்யாணத்துக்கும் வந்துங்க நிறைய தேவைப்படுதுங்க இந்த நாட்டு மாட்டு வண்டி. நாட்டு மாடுகள், காளைகள், வண்டிகள். இந்த வண்டி வந்துங்க நிறைய கல்யாணத்தில் இடம்பெறுதுங்க. இந்த வண்டி இல்லாத கொங்கு கொங்கு நாட்டு சீரில் வந்துங்க இந்த வண்டி இடம்பெறாத கல்யாணமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த வண்டி வந்துங்க ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. இப்போ மாட்டுக்கு தீ வேண்டிய தீவனங்கள் வந்துங்க, காளைகளுக்கும் மாட்டுக்கும் வேண்டிய தீவனங்கள் வந்துங்க தோட்டத்திலேயே கிடைக்குது. அதில் பச்சை புல்லும் நிறைய இருக்குதுங்க மாட்டு தீவனங்கள். அது போக வந்துங்க வைக்கோல், இப்போ நெல் அறுத்ததையுமுங்க அதெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் கட்டு கட்டி அடுக்கி வச்சிருவாங்க. வருஷத்துக்கு உண்டான தீவனங்களும் கிடைச்சிருதுங்க. காளைகள் வந்துங்க அந்த வண்டி மாடு பூட்டிய காளைகள் இப்போ வந்துங்க பொண்ணு மாப்பிள்ளையோட அந்த கல்யாண மண்டபத்திலிருந்து நடந்து வர அழகான காட்சி எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இப்போ கோயில் கும்பாபிஷேகம், வீட்டில் வந்துங்க கிரகப்பிரவேசம், இதுக்கெல்லாம் வந்துங்க நாட்டு மாட்டினுடைய சிறப்பு ரொம்பவே அதிகமுங்க. அந்த வண்டி மாட்டில் பூட்டி இருக்கிற காளைகள் வந்துங்க அதனுடைய கொம்பை பாருங்க, ஒரு அழகு, அதனுடைய லட்சணமான அந்த முகங்கள். அங்கேயும் காளைக்கு தானுங்க அவ்வளவு அழகு வரும். அந்த காளைகளுக்கு என்ன தீவனம்னா நல்லா பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இப்படி சத்துள்ளதாக வச்சா தானுங்க அவ்வளோ நல்லா தளதளப்பா நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்குமுங்க. சின்ன கண்ணுக்குட்டியிலிருந்தே நாம் வந்து நம்ம தோட்டத்திலேயே வளர்த்தீங்க. நம்ம உபயோகத்துக்காக, கல்யாண வீட்டுக்கும் உபயோகத்துக்காக நாம் அழகாக வளர்த்தி நல்லா அந்த கொம்பெல்லாம் அழகழகாக நல்லா வர்ற மாதிரி எல்லாம் சீவி விட்டுங்க. அதுக்கு வந்து அந்த மாட்டை எவ்வளோ அழகாக லட்சணமாக கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்க. செவலை, கருப்பு காளைகள், மாடுகள், வெள்ளை கலந்தது, பியூர் கருப்பு, இப்படி பலவிதமான மாடுகளும் அதில் எல்லாமே நாட்டு மாடுகள், எந்த கலப்படமும் இல்லாமல் மாடுகள். அதில் வந்துங்க அந்த மாட்டுக்கு போடுற தீவனத்தில் வந்துங்க நெல்லெல்லாம் உழுவு, சோளம் உழுவு, அதுக்கு வந்து கோழிகள் நிறைய கோழிகளும் இருக்குதுங்க, அதுவும் பயன் தரும். இன்னைக்கு வந்து தென்னை மரத்து நிழல்ல அழகா இவ்வளோ நாட்டு மாடுகள் கலந்த ஒரு பண்ணையம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ஒவ்வொரு மாடுகளுக்கும் வந்து தனித்தனி தொட்டிகளுங்க. சின்ன கண்ணுக்குட்டிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய குண்டாவில் வச்சு அதுக்கு தண்ணி தனித்தனியாக தனித்தனியாக எல்லாமுக்கும் தண்ணி. ரெண்டு காளைகளும் அப்படியே அந்த கயிற்றை மேலே போட்டு விட்டா அது தொட்டி நோக்கி போய் தானாகவே தண்ணியெல்லாம் நல்லா சிறப்பாக குடிச்சிட்டுங்க. அப்புறம்தாங்க திரும்பும். அந்த அளவுக்கு அது சத்து மிக்க ஒரு பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, சத்து மாவு எல்லாம் கலந்து கொடுக்கறதுனால காளைகள் வந்து அவ்வளோ ஊக்கமாக இருக்குதுங்க. தோட்டத்திலேயே வந்துங்க பெரிய குழியாக வெட்டி அதில் வந்து அந்த மாட்டு சாணத்தையெல்லாம் போடும்போதுங்க அதில் மேலே மண் தூவி விட்டுட்டா எல்லாம் மக்கி போயிருமுங்க. அது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தோட்டத்துக்குள்ளே நல்லா நல்லா பரவலாக எல்லாம் தூவும் போது அது ரொம்ப சிறப்பாக பயிர் பச்சைகள்லாம் ரொம்ப நல்லா வளருதுங்க. அதனால வந்துங்க நம்மளுக்கு வந்து உடம்புக்கு எந்த தீங்கும் இல்லை. இப்படி ஆர்கானிக்காக செய்யும்போது இதை நாம் வந்து ரொம்ப பாராட்டலாமுங்க. கொங்குக்கே உண்டான, கொங்கு தமிழுக்கே உண்டான அந்த மா வண்டி மாடுகள் பார்க்க சிறப்போ சிறப்புங்க. நீங்கள் அந்த வண்டியில் ஒவ்வொரு அம்சமும் எவ்வளவு அழகா எவ்வளவு நேர்த்தியாக செஞ்சிருக்குதுன்னு பாருங்க. அதை நீங்கள் அவசியம் பார்த்தே ஆக வேணுங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.